கூப்பிட்டுமா அவரை? என்னங்க மாமா?
ஆஹா, இளவரசி ஆணவத்தோட பேசுவாளே, யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டான்.
நல்லா இருக்குதா நாயம்? சூப்பரா இருக்கிற பத்தியா? அப்பா அப்பா இளவரசர்
ஏய், மாபெரும் சபையில் என்ன பற்றி சொன்னீங்க? என்ன சொன்ன? ஏய்,
நல்லா இருக்குதா? அவர் யார் தெரியுமா?
ஆமா, நீங்கள் இருவரும் அண்ணன் தங்கை தானே?
இவன் யார் தெரியுமா?
அவங்க யாரு தெரியுமா? இவர் தேவடியா மேடம், அவர் கூட்டி கொடுத்த மாமா.
ஏய்,
இவள் எனக்கு தங்கை கிடையாது.
பிறகு
இவன் தான் எனது அந்தரங்க காதலி.
உன்னுடைய காதலியா? அட பாவி, அடி சதிகாரி, அட நயவஞ்சகா,
ஏய்,
ஏய், ஏலிக்கடா ஏலிக்கடா ரிச்சாவோடா.
என்ன காதலி? என்ன என்ன ஒரு காரியம்?
ஏய், எங்க மாமா இவ்வளவு அழகா பாத்தியா?
அட பாவி, இப்பொழுது இந்த உண்மையை என்னுடைய அண்ணன்
உனக்கு என்ன தெரியும்?
பொண்ணு தெரிஞ்சா என்ன டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா.
Come on baby, come on baby,
கீத போடுமா அம்மாவை?
அதுவும் நடக்கதான் போகுது.
ஏய், அம்மா ஒண்ணும் பண்ண முடியாது பொண்ணே.
எனக்கு தெரிஞ்சாதானே
அவர் பார்த்து வா, நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்.
நான் பார்த்து போறீங்க.
நான் இருக்குமா போவா மச்சான்?
மச்சான் தானே? Come on baby.
நான் வரமாட்டேன்.
அன்றொரு நாள் மாபெரும் சபையை உனது அண்ணனுக்கு மணி கொடுத்த நேரத்தில் என்னை பற்றி என்னடா சொன்னாய்வா?
அமைச்சர் கரத்தால் மணிமுடி சுட்ட அருகதை கிடையாது.
அருகதை கிடையாது.
அந்த தகுதி இப்பவும் அவனுக்கு கிடையாது.
ஓ தகுதி.
அவன் ஒரு வேலைக்கார பையன், நீ ஒரு நாய் நக்கிறையால.
தகுதி எனக்கு கிடையாது என்று சொல்கிறாயே, சிறிய பெண்ணே.
This is my நாய் நக்கரையலை.
ஆமா, இவன் எச்ச
நான்
அவன் எச்சையலை.
நான் யார் தெரியுமா? இந்நாட்டு அமைச்சர் என்று தெரியாமல் என்னை பற்றி அசிங்கமாக பேசினார்.
எங்க அம்மால சீக்கிரம் வந்து ஓட்டா
என்னை பார்த்தாலே அந்த கதி கலங்குவாங்க.
அம்மாளா.
இனிமுறை கொண்டு இந்த நாட்டில் இருக்கலாமா?
இந்த நாட்டுக்கு நீ இளவரசி.
என்னை விட்டுங்க ஐயா, நான் எங்கெல்லாம் ஓடிடுவேன்.
இவர் எச்சையலை, நான் நாய் நக்கரையலை.
அதுதான் உண்மை.
இவனை எச்சையலைன்னு கேட்டா கூட பரவாயில்லை, மனம் ஆறிடும். ஐயன் டாபர் மாமாவை பார்த்து நாய் நக்கிற இலைன்னு கேட்கிறான்.
என்ன கட்சியெல்லாம் கேட்டா கூட பரவாயில்லையா? ஏன்னா ஒரு எட்டு பட்டி ஜமீன்தார் இல்ல, இவர் கௌரவம் கொஞ்சம் கூட வருது.
என்ற கண்ணு பேசுற?
எந்த
நான் நிராயுத பாணியாக இருப்பேன்.
இருப்பது தவறு தானே? ஒரு தானே?
ஆமா,
அப்போ எங்க போச்சு புத்தி உனக்கு?
எப்பொழுது என் நாட்டு அமைச்சருக்கு தகுதியில்லை என்றாலும் ஆடை அனைத்தும் இழந்தான், ஆபரணங்களை பிரிந்தாலும்
எல்லாம் உங்களால.
இந்த நாட்டுக்கு அமைச்சர் இந்த விஷக்கொடி வாழ்க. உன் வாயால சொல்லு.
சொல்லு. சொல்லு.
பாப்பா பாரு பாட்டி இது முடியாதது என்று பூச்சியாடி.
சொல்ல மாட்டேன். இவன் வாயா சொல்ல மாட்டான். சாட்டை எடுத்து கொடுப்பதை கொடுத்தாதான்.
இல்ல இல்ல, நீங்க சொல்லி கொடுங்க, அதன் பிரகாரம் சொல்றேன்.
என் நாட்டு அமைச்சர் விஷக்கொடி.
ம்.
அவன் நாங்க சொல்லுவோம்.
சொல்லுங்க
நான் கூட்டி ஆமா
கம்பெனில எத்தனை ஆமைகளை பார்த்துக்கிறோம் நாங்க.
கூப்பிட்டீங்களா?
ஊட்டிகளா ஆமை
ஆமா
கூப்பிட்டு யார் சொல்லி கொடுத்தது உனக்கு?
நான் அந்த பையன் தான் சொல்லி கொடுத்தான்.
எந்த பையன்
வீட்டுல மாடு மேய்ச்ச பையன் பாடுறாங்க.
கூப்பிட்டீங்களா?
எதுமா சூறாயமா எதுமா சத்தியமா வாங்க முடியல எதுமா
காயில பழம் கத்து கத்து இங்க ஒத்து அப்படியே தூரமா தாரு.
பத்து பத்தியா வீங்குது எதுமா.
அது என்ன அது சுராய மாட்டேன் சுராய
கொஞ்சமான தாட்டி ராஜிப்போம்.
என்னது
அப்படின்னாவா இல்ல எதுமா சின்ன தாட்டி எடுத்து பொறுமையா அப்படின்னு சொன்ன எதுமா.
சொல்லு. ஓ, அது போல அடிக்கிறது பழக்கம் கிடையாது. சொல்ல
கொலாத்துறை கொலாத்துறை கொலாத்துறை.
சொல்லு, சொல்லு.
அப்பா அகப்பாக்க அகப்பாக்க சொல்ல
என்ன சொல்ற?
அகப்பாக்க அகப்பாக்க அப்பதானே முட்டிங்க நீயா?
என்னடா கொலா கொலா.
அவன் அகப்பாக்க அகப்பாக்கண்ணா நீ தானே சொன்ன.
அங்க பக்கவா? இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். அமைச்சர் வாங்கன்னு சொல்லு. சொல்ல முடியுமா முடியாதா? என்ன சொல்லுவோம் சொல்ல.
மச்சான் தீபாவளி பட்டாசு வாங்கிட்டியா?
சொல்லு. சொல்லு. வாய் என்னடா?
என் நாட்டு அமைச்சர் வாழ்க வாழ்க.
ஆ விஷக்கோடி சொல்லணும்டா பாடியா, விஷக்கோடி சொல்லணும்.
என் மூஞ்சி என்ன இருக்கு? மக்களை பார்த்து சொல்லு. மக்களை பார்த்து
என் நாட்டு அமைச்சர் விஷக்கொடி வாழ்க வாழ்க.
எப்படா சொல்றவா?
சாப்பிட்றா.
கூட போய் சண்டை போடாண்டா. என் சூத்த ஏன் கீசி நிற்பா?
சொல்லுவியா?
சொல்லு. நல்லா சென்னாக்குறல்ல?
இனிமேல்
ஆ, பத்து மூட்டை வச்சு சாப்பிடுறான்.
ஏய், புரட்டாசி மாசம் சாப்பிட மாட்டார் ஐயா.
ஏய், பத்தாசி மாசம் நாமத்தை கடிச்சிட்டான்டா பையன்.
சாப்பிட்டேன்.
பத்து மூட்டை ஏன் என் தட்டு சொல்ல மாட்டேன்.
சொல்லுவியா? இனிமேல் கொண்டு என்னை எப்படி எடுக்க வேண்டும்?
எப்படி?
ஆமா,
Don't testing.
அவர் இவர் அவர்
அவர் அவர்
என்ன டக்குனு நிக்குது?
என்ன சும்மா அவர் இவர்
அவர் இவர்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம்.
எஜமா அவனா உக்காந்தனே எல்லாத்தையும் பேசிக்கிறான்.
ஏய் சிவா, எங்கடா?
அவரு என்ன சிவல பெரிய பாட்டி இல்ல அவரு சொல்ல முடியாதா? நான் நினைச்சா இந்த சத்தியபுரி நாடு.
பாத்தியா, நாய் சுட போல வாய விட்டுச்சு. அதுக்கு சூடு தாங்க.
ஏய், வணங்க வணங்க.
ஆமா,
கர்ணா,
ஏய்,
நான் அனுப்புறேன், இப்போ நான் அனுப்புறேன். நான் அடிச்சு தடுத்துறேன். நான் நிராயுத பாணியாக இருக்கேன்.
இந்த நாட்டில் தலையே காட்டக்கூடாது.
காட்டுல கூட மாட்டேன்.
மீறி ஏதாவது நடந்தா அவனை கொடல ஒரே விடமா கொடல.
உடல உருவி சும்மா வைக்காத, உப்பு போட்டு அவிச்சு சாப்பிடுவேன்.
மனுஷன் குடல எவன்டா துண்ணுவான்?
யூடியூப் பார்க்கலையா நீ? அகோரி தலையாச்ச ஏன் ரத்த கொதிப்பு வருது? வாங்கிக்கிறாரு.
எங்க போயிட்டான்?
காசில போய் மாத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, சில காலமாக நீ தெரியாமல் சாப்பிட்டுக்கிறாயமே.
இல்லைங்க
இவர் இல்லைங்க, எங்க வாத்தியார் சுப்ராயன்.
யாரு என்ன பண்றாரு?
சார். ஐயா ஐயா
வர சொல்லு, அவர் வர சொல்லு.
ஐயா
ஐயா,
ஐயா, அவர் வேலை மேல இருக்கிறாரா?
யார் சொன்னது?
யார் சொல்றது? அவர் வாஜார் சொல்லி அனுப்புறாரு.
நான் நினைக்கிறேன் வேலை
ஐயா வாங்க, கோயில் வெளி போய் வாங்க.
கூட கூட சப்போர்ட் பேசுற வர சொல்லு.
கூட கூட வச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் சாப்பிடுறேன்.
கூட சப்போர்ட் பேசிக்கிட்டு அவரே வர சொல்லுங்க.
காலையில டிஃபன் டிஃபன் போடுறாங்க.
யார் போறது?
அதான்
எவடா போடுவா?
எவன்டா?
ஏய்
போ, சூத்துக்கு பம்பர் வாங்கி வா, போ.
ஏய் எடியா
எவன்டா?
எவன் எவன்டா என்ன மரியாதை?
அவனை தான் சொன்னேன்.
அவன்
எஜமா எஜமா, கூட்டாளப்பா சொல்றான், அந்த வினவாசகர் பொட்டை என்ன ஒரு சாட்டல் தான் அடிப்போம், முடிஞ்சா ரெண்டு சாட்டல் அடிக்க சொல்லான்றான்.
எவன்டா?
டேய் டேய், பத்து ஜாட்டியார் கூட நான் வாங்குவேன், நீ வாங்க மாட்டேன்.
நான் போட்டேன்.
வாங்க.
யார் போட்டேன்? நானா போட்டேன்?
அவதான் போட்டேன்.
அப்ப சொல்றேன் எஜமா, அவர் கத்த கத்தியா மீச வச்சுக்கிறாரா? அப்ப மீச வச்சுக்கிறா ஆம்பளையான்னு கேக்குறான்.
ஆமா, உங்களுக்கு சப்போர்ட் பேசணும். யார் அவரை கூப்பிட்டு சப்போர்ட். யாரு சப்போர்ட்? Support support.
Motor coil போயிடுச்சு.
போ, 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 போ.